அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி இந்த வாரத்தோட வார ராசி பலன் போட்டிருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் தனியாகவும் போட்டிருக்கு, மொத்தமாகவும் வீடியோ போட்டிருக்கு. தனியாக போட்டிருக்கிறதெல்லாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கனால உங்களால் தேட முடியாது. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஷார்ட்ஸோட வீடியோஸ் வரும். அதனால் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ அடுத்தது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ராசியோட கேரக்டர்ஸ்க்கு உண்டான வீடியோ ரெடி ஆகிட்டுருக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட ராசியை கமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு notifications all type of videos select பண்ணுறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ப குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு ஏழு முப்பத்தி மூணு வரைக்கும் திருதியை தெரி திதி இருக்குது. நல்ல ஒரு அம்சமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாலும் பகல் ரெண்டு நாற்பத்தேழு வரைக்கும் சித்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகம், பிரபல இஷ்ட யோகம் மற்றும் அமிர்த யோகம் இருக்குது. சுகமான நாள், சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பதினைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து ஒன்பது பதினாறு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து நாற்பத்தாறுலேருந்து பன்னெண்டு பதினேழு வரை இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தேழு முதல் மூணு பதினெட்டு வரை இருக்குது. இன்றைக்கி சித்திர நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்திங்கன்னா புது வீடு புக, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்ட, பயிர் தொழில் செய்ய, நகை அணிய, திருமணம் சாமி அமைக்கிறது, நோயாளிகளை மருந்து உண்ண வைக்கிறது, குளிக்க வைக்கிறதுக்கும் ஏற்ற நட்சத்திரம். திருதியை திதியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டு, இசை, அனைத்து விதமான அழகு கலை, அதே மாதிரி கலை சம்பந்தமான விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நல்லது. வீடு குடி போகிறது, பால் க காய்ச்சறது எல்லாமே நல்லதாக இருக்கும். சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு தி திதியாக தான் திருதியை திதி இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு இறை நம்பிக்கை, விருச்சிக ராசிக்கு நன்று, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு வீரம். இது சந்திரனோட இடம் பொறுத்து உங்களோட ஒற்றை வார்த்தை ராசி பலன் இருக்குது. இப்போது நம்ம வந்து விரிவான ராசி பலன் போகிறதுக்கு போகுது. மேஷ ராசிக்கு இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குடும்பத்தில் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவ்வளோ நாள் இருந்த இடையூறுகள்லாம் வெளியே விலகத்துக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனமும் சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு பயனுள்ள பலன்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. இன்னைக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சேமிப்பு உயரும். வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. தெய்வ வழிபாடில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை தரும். இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட திறன் அசர வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கும் உங்களோட செயல்பாட்டுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இன்றைக்கி நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துணை கூட இனிமையான வார்த்தைகளை பேசிக்கிட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பல பிரச்சனைகளுக்கு கலந்து ஆலோசித்து தீர்வு காணவும் சில எதிர்காலத்துக்கான உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளையும் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து மூலியமாக அதிக பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியமாகவே இருக்கீங்க. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழில் விஷயமா லாபம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு மனசை கொஞ்சம் கலக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு மறைமுக பகைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எண்ணிய காரியங்கள் நிறைவேறக்கூடியத நாளாக தான் இருக்குது. கலவையான நாளாக இருக்கும். ஏன்னா காலையில் வரைக்கும் சந்திரன் ஒரு இடத்து ஒரு ராசியிலையும் அடுத்த மதியம் மேலே ஒரு ராசியிலையும் இருக்கிறது உங்களுக்கு சில மாலைக்கு மேலே நல்ல ஒரு நாளாக தான் அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையில் இருக்கிற வேலைகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன் திட்டமிட்டு செஞ்சு மாலைக்குள்ளே பிளான் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. புத்திசாலித்தனமாக கொஞ்சம் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட பே வேலை செய்கிறவங்க கூட பார்த்து பேசுகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சிகரமான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்குது. மதியத்துக்கு மேலே சந்தோஷமாகவே இருக்குது. துணையோட சகஜமாக நடந்து கொண்டு நட்பான அணுகுமுறை இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையில் கொஞ்சம் தடுமாற்றம் பதட்டம் இருக்க தான் செய்து ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆனால் மாலையில் நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு செலவுகளும் கட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில் இருந்த பதட்டம் கொஞ்சம் அசௌகரியம் இருந்தது. மாலையில் எல்லாமே சரியாக போக வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. சில சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவால் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். வருமானம் கொஞ்சம் பெருகிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி பெருசாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செயல்களை முடிக்கவே அன்றாட விஷயங்களை முடிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில வேலைகளை நிலுவையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் சவால்களையும் சம சமாளிக்கிறதுக்காக மனசை வந்து சமநிலையில் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. வருத்தமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சென்சிட்டிவாக எமோஷ்னலாக எடுக்காமல் வேலையை மட்டும் கண்ணும் கருத்துமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக அவங்க தனக்கிட்ட கருத்து வேறுபாடு எழ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பரஸ்பரம் பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுத்தாமல் சொல்லக்கூட சொல்லக்கூடிய கருத்துக்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. சேமிப்பு உயர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா குடும்ப பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. இது பதட்டத்தையும் நிதானமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும்.
உங்களுக்கு இருக்கிற பதட்டமும் குழப்பமும் உங்களை உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய வா நா நாளாக தான் இருக்குது. வியாபாரம் விஷயமா கொஞ்சம் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அலைச்சலை ஏற்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி கொஞ்சம் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நீங்கள் செய்கிறது நாளை அமைதியாக இருந்ததுன்னா சில இனிமையான தருணங்கள், சில பெரியவங்களோட ஆதரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா நாளை வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு மாலைக்கு மேலே பயன்படுத்திக்கங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி இன்னைக்கு நாளில் பெருசாக எந்த ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட செயல்திறனுக்கும் திறமைக்கும் பாராட்டு கிடைக்காத மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். வேலையில் பணத்தை கை கையாளும் போத கவனமாக க கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட மனக்குழப்பத்தினால சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்னைக்கு மனசை வெளிப்ப வெளிப்படுத்தி அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் நல்ல ஒரு புரிதலை தக்க வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா தேவை இல்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வங்கி இருப்பு குறையிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பண இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பயமும் இன்செக்யூர்ட் ஃபீலும் இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறோங்க. மனசளவில் உறுதியும் தைரியத்தோடையும் நாளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட மக மனமகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் கலந்த மாதிரி தான் இருக்குது. உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு துடிப்பாகவும் வே விவேகமாகவும் நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. அந் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாத்தையும் ஈஸியாக முடிச்சிங்கன்னா ஜாலியாக இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையிடுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் சீராகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற நாளாக இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோடவும் உறவினர்களோடவும் இன்னைக்கு நாள் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல கூடுதல் பொறுப்புகள் இருந்தாலும் உங்களோட திறமை காரணமாக உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சிறப்பான திட்டங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு விஷயங்களை ஈஸியாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக எடுத்துக்கிட்டு நாளை ஜாலியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் நிலையான உறவுக்கும் வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தோட ச டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை பணத்தை சேமிக்கிறதுக்கு திட்டமின்றது இன்னைக்கு நல்லா தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தைரியம் உறுதியும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த விஷயத்தையும் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நெருங்கியவங்க மூலியமாக தேவையில்லாத பிரச்சனைகளை வி சந்திக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு எந்த ஒரு காரியத்திலையும் செயல்லையும் நான் சாதகமான பலன்கள் கிடைக்கும்னு பின்விளைவுகளை யோசிக்காமல் சில விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறதும் திட்டமிட்டு கடினமாக உழைக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை நம்பி நாளை கொண்டு போகாதீங்க, அது காலை இழுத்து விடுற மாதிரி இருக்கும். வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்லா வந்து எதிர்பார்ப்புகள் நிறைவேறுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் மனநிலையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். உறவினர் வருகையால் வீண் பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட வளர்ச்சி காரணமாக நீங்கள் உங்களோட வேலையில் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. உங்களால் உங்களை திருப்திப்படுத்த முடியாத மனநிலை இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணாமல் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை வெளிப்படுத்தவும் நாளை சிறப்பாக கொண்டு போகவும் முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கோபத்தை காட்டாதீங்க. வேலையில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. அது பதட்டம் இல்லாத உறவை பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத வீண் வாக்குவாதம், விவாதம், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கம் இல்லை, வரவு கம்மியாக இருக்குது, சேமிப்பே இல்லாத மாதிரி இருக்குது. பங்கு பரிவர்த்தனை ஆவணங்களை பத்திரமா வைக்க வேண்டியது அவசியம். ஏமாறாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் வச்சுக்க வேண்டியது அவசியம். ஓய்வு எடுக்கிறது நல்லது. அதிகமாக நீரை பருகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்கிறதுனால வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சகஜமாகவும் நகைச்சுவையோடும் நீங்கள் நாளை கொண்டு போகிறதுனால பல நன்மைகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. உங்களால் எந்த ஒரு சவால்களையும் பிரச்சனைகளையும் ஈஸியாக சமாளிக்க முடியும். கோயிலுக்கு போயிட்டிங்கன்னா ம போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக கேஷுவலாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை ப பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டிங்கன்னா சிறப்பாக உங்களோட வேலைகளை நேரத்துக்கும் நல்ல ஒரு ஆட் ப சாதகமான பலன்களோடும் வேலைகளை முடிக்க முடியும். உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு தெளிவாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுனீங்கனாலே போதும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை முழுக்க கேஷுவலாக ஜாலியாக துணக்கூட பேசி மகிழ வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அதனால் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்னு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பணத்தை கையாளும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை ஏற் ஏற்பட ஏற்படுத்திக்க உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு அமைதியும் பொறுமையும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களோட கடின உழைப்பு இன்னைக்கு அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் லாபம் அடைய முடியும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாதீங்க. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கவனமாக பார்த்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் கொஞ்சம் சாதகமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. குறைஞ்ச முயற்சின்னு சில விஷயங்களை செய்யாமல் உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்களோட செயல்கள் காரியங்களில் அவசியமாக தேவைப்படுது. திட்டமிட்டு உங்களோட செயல்கள் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான சந்திப்புகள் எதுவும் இல்லாமல், முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பொதுவாக பேசும்போது, கூட வேலை செய்கிறவங்க கூட பேசும்போது உங்களோட கருத்துக்களை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத புரிதல்னால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறையாக இருக்க வேண்டியது அவசியம். அது அவங்கள மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன்கள் உண்டு. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. வரவும் இருக்குது, ஆனால் விரயம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா கையிருப்பு குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தை ஸ்டேபிளாக வச்சுக்க வேண்டியது அவசியம். மனசை குழப்பம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக அமையும். எந்த பாதிப்பும் இல்லாமல் நாளை பொறுமையாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிக அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. பசங்களோட கல்விக்கான புதிய முயற்சிகள் வெற்றி தர மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புத்துணர்ச்சியோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் அது இன்னைக்கு லாபகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் திருப்தியாகவும் எல்லாருக்கும் இருக்கனால உங்களோட வேலைகளை நல்ல ஒரு தனித்திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளால் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு நவீனமான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தோட இன்னைக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணிகளை உற்சாகமாகவும் ஒழுக்கமாகவும் செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். உங்களோட திட்ட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட இன்னைக்கு நட்பான அணுகுமுறை மேற்கொண்டு ஜாலியாக ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உறவோட மதிப்பும் உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி சில பிரச்சனைகளுக்கு முடிவும் சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளும் எடுக்கிறது நல்லது. மற்றபடி ஜாலியாகவே நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதிய அளவு பணம் இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. அதனால் வரவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணி சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம் சிறப்பாக, சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. தனுசு ராசிக்கு ஏற்றமான நாளாக இன்றைக்கி அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து ப பசங்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு க கலவையான ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் சாதகமான பலன் இருக்காது. உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ண வேண்டியது அவசியம். இல்லைன்னா கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி செலவை அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலையில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற வாய்ப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை வந்து சேரும். அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. அதை வச்சு கடன் அடைக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளையும் ஒரு சாதகமான பலன் தெரியும். நாள் முழுக்க பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பரபரப்பான பணி சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஓய்வில்லாமல் வேலை செஞ்சாலும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு திட்டமிட்டு கரெக்டாக முடிக்கிறதுனால பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உரசல் இருக்கும். ஆனால் அது புரிதலாக புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக டைமாக சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். நல்லுறவை பராமரிக்கிற மாதிரி நாளை பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயத்தையும் ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நாளை கொண்டு போனீங்கன்னா துணை கூட இன்றைக்கி நாள் சுமூகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வங்கி கணக்கில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிறனால ஆரோக்கியத்தை மிதமாக பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. தூங்குறது இன்றைக்கி உங்களுக்கு ந ரொம்பவும் உதவியாக இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலையில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. சில சமயங்களில் பொறுமை இல்லாத ஒரு மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தைரியம் இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. உங்களோட கடினமான சூழ்நிலை இருக்குது. சுற்றியும் யோசித்து வேலைகளை காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் சுபகாரிய பேச்சுவார்த்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களோட உதவியால் சிக்கல்கள் ஓரளவு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நான் சூழ்நிலைக்கு ஏற்ப பக்குவமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பம்தான். கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக உங்களோட வேலைகளை காலையிலேயே சிறப்பாக திட்டமிட்டு பிளான் பண்ணி டென்ஷன் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வேலையை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசாக்கி சண்டை போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படுது. அதை கொண்டு போய் துணை கூட சண்டை போடுறதும், வேலை விஷயத்தில் இருக்கிற பிரச்சனையை காரணம் காட்டி துணை கூட சண்டை போடுறதையும் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் செலவுகளும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவும் மெத்தனமாக இல்லாமல் நாளை வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடுல கவனம், செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் திருப்தி இதால் இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கும். அதனால் உங்களோட மனநிலையை சிதற விடாமல் கவனக்குறைவு இல்லாமல் எந்த விஷயத்தையும் நிதானமாக செயல்படுறது நல்லது. வெளியிடங்களில் வீண் வாக்குவாதமும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதும் நல்லது. வாகனங்கள் பொண்ணு போகும்போது கொஞ்சம் கவனமாக கொ நாளை கொண்டு போகிறது, பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசில் குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போக தியானமும் நிதானமும் தேவை. முடிஞ்சால் மாலை நேரத்தில் வெளியில் நீங்கள் வாக்கிங் மாதிரி போயிட்டு வாங்க. இல்லை தனிமையில் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் கவனமாக சிதறல் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். பாராட்டு கிடைக்கணும்லாம் இன்றைக்கி எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. பேர் கெடாமல் வேலை இழப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்கள்கிட்ட நம்பிக்கையும் உறுதியும் இரு தேவை. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் நட்பாகவும் பேசி பழகுங்க. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போயிடுங்க. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஆரம்பிச்சதுன்னா எரியறதுக்கு முன்னாடி ஒதுங்கி போகிறது நல்லது. எரிய ஆரம்பிச்ச அப்புறம் போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இவங்கக்கிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமான மனநிலையும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிதானமாக சில விஷயங்களை காரியங்களை செய்கிறது நல்லது. அவசரப்படாமல் நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு all kind of videos bell ஐக்கானில் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடுற ஷார்ட்ஸு உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெறும் இந்த மாதிரி டெய்லி ராசி பலன் மட்டும் பார்க்கறது போதும்னா அதோட விட் விட்டுருங்க. அதே மாதிரி இந்த சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டா அந்த மாதிரி இடத்துல ஷேர் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களுக்கு ஐடி இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் குரூப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட உதவியும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவுமே தேவைப்படுது. நாங்கள் எங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யணும்னா உங்களோட ஆதரவும் உங்களோட வீடியோ வியூஸையும் தான் பொறுத்து தான் எங்களால் செய்ய முடியும். நீங்களே எங்களுக்கு உதவியாக இருப்பீங்க. உங்களோட நம்பி தான் இது நாலு அஞ்சு ஆறு வருஷமாக இந்த சேனல் போய்கிட்டு இருக்கு. ஸோ இனியும் உங்களோட ஆதரவு தொடரும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.